முதலாம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு இங்கு வருகை தந்துள்ள பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு எங்களுடைய தலைமை கழக சார்பில் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் தலைவருடைய இந்த குரு பூஜைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து கிளைகளிலும் இன்று தலைவருடைய குரு பூஜை சிறப்பாக செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தலைமை கழகத்தில் இன்று காலை மௌன ஊர்வலத்துக்கு தமிழகத்தினுடைய போலீஸ் அதிகாரியிடம் நாங்கள் அனுமதி கேட்டிருந்தோம்.
நான் கோச்சிக்காதீங்க, தயவு செஞ்சு வாங்க. ஆமா, இங்க வேணாம், இங்க வேணாம், தயவு செஞ்சு வந்துருங்க.
இந்த மாதம் டிசம்பர் 5ஆம் தேதி அந்த மனு கழகத்தினுடைய துணை செயலாளர் பார்த்தசாரதி அவர்கள் போலீஸ் அதிகாரியிடம் கொடுத்தார். கிட்டத்தட்ட
இப்படி போயிடுங்க, இப்படி போயிடுங்க, தயவு செஞ்சு இப்படி போங்க.
20 நாள் கழிச்சு நேற்று மாலை 5 மணிக்கு மேலே வந்து
இந்த பக்கம் வா, தயவு செஞ்சு வாங்க, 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 இங்க வந்தாலும் வாங்க.
பேரணிக்கு மறுக்கப்படுகிறது என்று அந்த செய்தி எங்களுக்கு சொன்னாங்க. எங்களுக்கு நாங்கள் கேட்டோம், இந்த நேரத்தில் நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா,
இந்த பக்கம், பார்த்து அப்படியே இந்த பக்கம்
நீங்கள் முன்னாடியே கொடுத்துருந்தாக்கா நாங்கள் நீதித்துறையை கண்டிப்பாக சென்று சென்று அது பெற்று போனாங்க.
பாக்குறவங்க நில்லுங்க, இல்லைன்னா தயவு செஞ்சு போடுங்க. டிஸ்டர்ப் பண்ண.
அதுக்கு பிறகு இது காலையில் வந்து எங்களுக்கு மறுக்கப்பட்டது. நாங்களும் போலீஸுடைய ஏற்றுக்கொண்டு அந்த ஊர்வலத்தை நாங்கள் நடத்தவில்லை. அங்கிருந்து நாங்கள் நடந்து வந்துள்ளோம். எங்களுடைய இந்த வருகை தந்த அனைத்து தொண்டர்களுக்கும் இது தெரிகிறது, பத்திரிகை நண்பர்கள் உங்களுக்கும் தெரியும் நடந்தது. இதுதான்.
சார், அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையா?
சார், முதலமைச்சர் சந்திக்கும் போதே இது தொடர்பான நீங்க வந்து கோரிக்கை வச்சிருந்தீங்களா? முதலமைச்சர் சந்திக்கும் போது பேரணிக்கு அனுமதி வேணும்ன்ற மாதிரி கோரிக்கை வச்சிருந்தீங்களா?
இல்லை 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 முதலமைச்சருக்கு வைக்கல, நாங்கள் போலீஸ் தான். இதுக்கு வந்து போலீஸுக்கு தான் பர்மிஷன் வாங்கணும். அவங்க சொன்னது வந்து எக்மோரில் தான் செய்யணும்னு கேட்டாங்க. அது நேற்று மாலை சொல்கிறாங்க எங்களுக்கு. நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டேன். நாங்கள் எந்த கட்சிக்கும் நாங்கள் வந்து எதிர்ப்பு காட்டல. நாங்கள் இதே திமுக அதிமுக மறைந்த தலைவர்கள் அண்ணாவுக்கும் சரி, எம்ஜிஆர் அவர்களுக்கும் சரி, கலைஞர் அவர்களுக்கும் சரி, ஜெயலலிதா அவர்களுக்கும் சரி, இரண்டு கட்சிகளும் வந்து மௌன ஊர்வலம் வந்து அங்கே போகிறாங்க. அங்கே நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் எந்த அப்ஜெக்ஷன் சொன்னது கிடையாது. நான் ஒன்றே ஒன்று கேட்டேன், அங்கே தரங்க ஏன் இங்கே தர மாட்டேன்றீங்க? இதே என்னோட கேள்வி. அவங்களுக்கு தரும்போது திமுக அதிமுகவுக்கு அந்த பேரணியை வந்து அங்கே கொடுக்கும்போது தேமுதிக ஏன் மறுக்கப்படுகிறது?
இப்ப அனுமதி மறுத்த பிறகு அரசு தரப்புல யாரையா நீங்க தொடர்பு கொண்டீங்களா? அனுமதி மறுத்த பிறகு முதலமைச்சர் சைட்லயோ துணை முதலமைச்சர் சைட்லயோ இல்ல அரசு தரப்புல வேற யாரையா தொடர்பு கொண்டு ஏதாவது கேட்டீங்களா?
இல்லை, அதுக்கெல்லாம் நேரமே இல்லையே. நாங்கள் 8:30 மணிக்கு ஆரம்பிக்கும் போது நாங்கள் போலீஸில் நமக்கு டைம் கேட்டுன்னு இருந்தோம். போலீஸ் அதுக்கு ஒத்துக்கல. அது
இந்த நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க? இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியான நடவடிக்கையா?
இது நாங்கள் வந்து அரசை பற்றி எது சொல்லலாங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் எங்களுக்கு முன்னாடியே கொடுத்துருந்தா நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை போயிருப்போம். இதே நேற்று காலையில் சொல்லியிருந்தாக்கா நாங்கள் முதலமைச்சர் சந்தித்து இந்த பர்மிஷன் கேட்டு போனாங்க. எங்களுக்கு நேற்று மாலை சொன்னதுனால எங்களுக்கு டைம் இல்லை எங்களுக்கு.
வாழும் வள்ளல் எங்களை விட்டு மறைந்திருந்தாலும் இன்றைக்கும் எங்கள் நெஞ்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரே தலைவர் captain vijayakanth அவர்கள் மறைந்து இன்றையோடு ஒரு ஆண்டு காலமாயிருக்கிறது. இந்த ஒரு ஆண்டு காலமாக அவருடைய நினைவிடத்திலே ஒரு captain ஆலயமாக உருவாக்கி தினந்தோறும் வருகின்ற அனைத்து மக்களுக்கும் அன்னதானத்தை வழங்கி கொண்டு சிறப்பு பூஜைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த முறை இன்றைக்கு நினைவு நாளை முன்னிட்டு தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை மாவட்ட செயலாளர்கள் கேட்டுக்கொண்டது இணங்க இந்த நினைவு நாளை captain அவர்கள் குரு பூஜையாக கொண்டாட வேண்டும் என்று அனைவரும் கோரிக்கை வைத்த அடிப்படையில் இன்றைக்கு குரு பூஜை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதற்கு முறையாக நம்முடைய தேர்தல் ஆணையத்திலிருந்து பேரணியாக வருவதற்கு நாங்கள் அனுமதி கேட்டிருந்தோம். நாங்கள் கடிதம் கொடுத்தது 5/12/2024. எங்களுக்கு மறுப்பு செய்தி வந்து கொடுத்தது நேற்று மாலை 4 மணிக்கு. நாங்கள் கொடுத்த கடிதத்திற்கு ஒரு ஐந்து நாளுக்கு இல்லை 10 நாளுக்கு பிறகு கொடுத்திருந்தால் நாங்கள் நீதிமன்றத்தை அணுகி இந்த பேரணிக்கு அனுமதியை பெற்றிருப்போம். வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த காவல்துறை நேற்று வந்து எங்களிடத்திலே அனுமதி மறுப்பு என்ற செய்தியை கொடுத்திருக்கிறார்கள். மிக மிகவும் கண்டிக்கத்தக்கது. இன்றைக்கு தமிழக அரசியல் வரலாற்றிலே மறைந்த பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், டாக்டர் கலைஞர், புரட்சி தலைவர் ஜெயலலிதா அவர்களுக்கெல்லாம் நினைவு நாள் வந்தாலும் பிறந்த நாள் வந்தாலும் தொடர்ந்து பேரணியாக முன்பு இருந்தது மன்றோ சிலையிலிருந்து மெரினா பீச்சுக்கு நடப்பாங்க. இப்போது இல்லை அந்த மேம்பாலத்திலிருந்து அவருடைய நினைவிடத்துக்கு வருகிறார்கள். எங்களிடத்துக்கும் மினிமம் ஒரு 500லேருந்து 800 மீட்டர் தான். இது அனுமதி கொடுத்திருக்கலாம். வேண்டும் என்றுமே இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியா இல்லை காவல்துறைய காழ்ப்புணர்ச்சியா எனக்கு தெரியாது. ஒரு நல்ல மனிதர், இந்த நாட்டுக்காக வாழ்ந்த மனிதர், எத்தனையோ குடும்பங்களை வாழ வைத்த மனிதர், எத்தனையோ தான தர்மம் பண்ணிய மனிதர். இங்கே தமிழ்நாட்டு மட்டுமல்ல, இலங்கையிலே பாதிக்கப்பட்டாலும், குஜராத்திலே பாதிக்கப்பட்டாலும், ஆந்திரால வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டாலும், ஏன் கார்கில போரிலே வீரமரணம் அடைந்த இராணுவ வீரருக்காக இருந்தாலும் முதலிலே நிதியை கொடுத்த ஒரு தலைவர் புரட்சி கலைஞர் captain அவர்கள். அப்படிப்பட்ட நல்ல மனிதனுக்கு இன்றைக்கு காவல்துறை மறுத்திருக்கிறது. இப்போது அன்பான ஒரு வேண்டுகோள் உங்கள் மூலியமா தமிழக முதல்வருக்கு நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கிறது. இந்த செய்தியை பார்த்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மாநகர ஆணையருக்கும் இங்கே இருக்கின்ற டிசி அவர்களுக்கும் ஒரு உத்தரவை போட்டு பேரணியை அனுமதியாக நடத்துவதற்கு அனுமதி தர வேண்டும் என்று நான் தாய்மொழி கேட்டுக்கொள்கின்றேன்.
முதலமைச்சர் சந்தித்து பேசும்போது இதை பத்தி கேட்டீங்களா? அது அனுமதி
இல்லை, அதை பற்றிலாம் நாங்கள் எதுவுமே கேட்கல. அப்போ காவல்துறை எங்களை மறுப்புன்னு என்று சொல்லலை.
காவல் எந்த காவல் நிலையத்துல வந்து அனுமதி கேட்டிருந்தீங்க?
நாங்கள் கொடுத்து வந்து சென்னை மாநகராட்சி கமிஷனருக்கு, டிஜிபி ஆஃபீஸுக்கு, இங்கே இருக்கிற டிசிக்கு, லோக்கல் காவல் நிலையத்துக்கு 4 பேருக்கும் கொடுத்துருக்குறோம்.
அப்ப என்ன சொன்னாங்க? அந்த அனுமதி
அப்போல்லாம் அவர் எந்த பதிலும் சொல்லலை. காவல் ஏசி வந்து பார்த்தாரு, டிசி வந்து பார்த்தாங்க, ஐஎஸ்சியில் வந்து பார்த்தாங்க. எங்கேருந்து வர போகிறீங்க, எப்படி கூட்டின்னு போகிறீங்க, உள்ளெல்லாம் என்ன பண்ண போகிறீங்கன்னு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்குறோம்.
இப்போ அனுமதி மறுப்புக்கு என்ன காரணம் சொல்றாங்க போலீஸ்?
எப்படி காரணத்தை இந்த இது வந்து மெயின் ரோடு அனுமதி கிடையாது. அப்போது Marina beach road main road இல்லையா, இல்லை மவுண்ட் ரோடு மெயின் ரோடு இல்லையா, சொல்லுங்கள் பார்ப்போம். எல்லாமே இருக்குது. ஏன்னா மிஞ்சி போனால் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான்.
சரி, இப்ப அனுமதி மறுத்துட்டாங்க, தேமுதிக என்ன பண்ண போகுது?
அது வந்து நம்ம எங்களுடைய அந்நியாரையும் நம்ம சுதீஷ் சாரையும் நாங்கள் பேசியிருக்கிறோம். அவர் வந்து முடிவெடுப்பார்கள். அதன்படி அனைவரும் ஒன்று சேரும்.
தடையை மீறி பண்ண போறீங்களா?
தடை மீறி அது அனுமதி வந்து நம்முடைய அந்நியார் வந்து தந்துட்ட பிறகு தான் அது சொல்ல முடியும்.
சார், இப்ப நீங்க டிசி கிட்ட பேசுனீங்க, என்ன சொல்றாங்க?
அவங்க இதே தான் சொல்கிறாங்க, உங்களுக்கு ப்ராப்பராக நீங்கள் உள்ள நல்லா இருக்குதா, நாங்கள் தான் எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டோமே, நீங்கள் தேவையே இல்லை, காவல்துறை உள்ள தேவையே இல்லை. நாங்கள் அருமையாக நீங்கள் என்னைக்கு கேப்டனுடைய மறைவுக்கு இதில் தீவுத்திடல கொடுத்தீங்களோ அதே போல் இங்கே ஏற்பாடு பண்ணி அருமையாக போகிறாங்க வராங்க. இன்னும் மக்கள் அதிகமாக வர போகிறாங்க. எங்களுடைய தொண்டர்கள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பேரூர் செயலாளர், பகுதி செயலாளர்கள், அடிமட்ட தொண்டன் முதல் இன்றைக்கு கேப்டனை பார்க்கிறதுக்கு வருவான். அதை தடுப்பதற்கு தான் இந்த காவல்துறை சதி செய்திருக்கிறது.
மரியாதைக்குரிய அண்ணன் vijayakanth முதலாம் ஆண்டு குரு பூஜை மற்றும் புகழஞ்சலி முன்னிட்டு ஒரு அரசியல் கட்சியை துவங்கி எதிர்க்கட்சி தலைவர் என்ற நிலைக்கு உயர்ந்து திரைப்படங்களில் தனக்கென ஒரு தனி முத்திரையை திரையுலகில் பதித்தவர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் vijayakanth அவர்கள். அவருடைய வரலாறு, அரசியல் வரலாறு, திரைப்படத்தினுடைய வரலாறு என்றென்றும் நிலைத்து நிற்கும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் சார்பாக எங்களுடைய இதய மரியாதையை அஞ்சலியை செலுத்துவதற்காக செலுத்தினோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இன்றைய தினம் வந்து ஒரு மௌன பேரணி நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருக்காங்க. ஆனா காவல்துறை வந்து அனுமதி மறுத்திருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இந்த நிகழ்வில் இப்பொழுது அருமை அண்ணன் vijayakanth அவருடைய புகழை, அவருடைய பெருமையை பற்றி தான் நான் இங்கே பேச வந்திருக்கிறேன். மற்றபடி அரசியல் ரீதியான கருத்துக்களை தனியாக வைத்துக் கொள்ளலாம்.
அவருடைய மௌன பேரணி தான் இன்னைக்கு வந்து சார்பில் மௌன பேரணி நடத்த திட்டமிடப்பட்டிருக்காங்க. காவல்துறையிட்ட வந்து 10-20 நாளுக்கு முன்னாடி அனுமதி கேட்டிருக்காங்க. ஆனா நேத்து வந்து அனுமதி மறுத்திருக்காங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டு.
பேரணி வந்துட்டு இருக்குல்ல, இப்போ
இல்ல, பக்கத்துல அனுமதி கொடுக்கல, காவல்துறை அனுமதி கொடுக்கல,
பேரணி வர்றாங்களா இல்லையா?
இன்னும் வரல.
வந்துட்டு இருக்கா சொன்னாங்களே.
இல்ல இல்ல, ஆனா காவல்துறை வந்து அனுமதி மறுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க.
இல்லை, அதனுடைய உண்மைத்தன்மை என்பது எனக்கு தெரியவில்லை. விசாரித்த பிறகு நான் என்னுடைய பதிலை சொல்கிறேன்.
போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய நம்முடைய captain vijayakanth அவர்களினுடைய நினைவை போற்றுகிற நாள் இன்று. எந்த பின்புலமும் இல்லாது திரையுலகிற்கு வந்து நீண்ட நாட்கள் போராடி தன்னைத்தானே செதுக்கி வளர்த்து கொண்டு எல்லா மக்களாலும் நேசிக்கப்படக்கூடிய ஒரு புரட்சி கலைஞராக உயர்ந்து அன்பாக எல்லோராலும் captain என்று அழைக்கப்படுகிற ஒரு மதிப்புமிக்க மனிதராக உயர்ந்து எளிய பின்புலத்திலிருந்து வந்ததனாலேயே எளிய மக்கள், உழைக்கும் மக்கள், பசியோடு இருக்கிற பாட்டாளி மக்கள் மீது அதிக பாசம் கொண்டிருந்தவர். தன்னுடைய வருவாயில் ஒரு பகுதியை படிக்க வசதியில்லாத மாணவ பிள்ளைகளுக்காக செலவழித்தவர். பிரச்சனை என்று வருகிற போது அவர்கள் கொடுக்கிற மனுக்களை வாங்கி கொண்டு அவர்களுக்கு இயன்றவரை உதவியவர். என் போன்றவர்கள் அருகிலிருந்தே அதை நாங்கள் பார்த்தவர்கள். தான் கஷ்டப்பட்டு வந்தது போல கஷ்டப்படுகிற நடிகர்களுக்கெல்லாம் தன்னுடைய படங்களில் வாய்ப்பு கொடுத்து வளர்த்து அழகு பார்த்தவர். வாய்ப்பு தேடுகிற வாய்ப்பற்ற புதிய இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து வளர்த்து விட்டவர். குறிப்பாக திரைப்பட கல்லூரியில் படித்த மாணவர்களை திரையுலகில் கொண்டு வந்து அடையாளப்படுத்தி மிகப்பெரிய ஆளுமைகளாக வளர்த்து விட்டவர். அண்ணன் ஆபாவாணன், அரவிந்தராஜ், அருண் பாண்டியன், ராம்கி போன்றவர்கள் எல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய அடையாளமாக இருக்கிறார்கள் என்றால் அது யாராலும் மறக்கவோ மறுக்கவோ முடியாது. அது captain அவர்களால் தான். அவரால் வாழ்ந்தவர்கள் நிறைய பேர் உண்டு. ஆனால் அவரால் வீழ்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், அழிந்தவர்கள் என்று ஒருவர் கூட இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான மாமனிதர் நம்முடைய captain vijayakanth அவர்கள். எல்லோரோடும் சமமாக அன்பாக பழகக்கூடியவர். படப்பிடிப்பு தளங்களிலும் சரி, பொது இடங்களிலும் சரி, யாரை சந்தித்தாலும் சம உணர்வோடு சம அன்போடு சந்திப்பார். படப்பிடிப்பு தளங்களில் இவர் தண்ணி கொடுக்கிறவர் தானே, இவர் உணவு கொடுக்கிறவர் தானே, இவர் சாதாரண தொழிலாளி தானே என்ற பாகுபாடு இல்லாது எல்லோருக்கும் சமமான மதிப்பும் அன்பும் காட்டக்கூடிய ஒரு மகத்தான மனிதர் நம்முடைய captain vijayakanth அவர்கள். இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்கிற பேராவலில் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்ற ஒரு அரசியல் அமைப்பை தொடங்கி அதுவும் ஆளுமைகளாக இருந்த ஐயா கருணாநிதி அவர்கள், அம்மா ஜெயலலிதா அவர்கள் இருக்கிற போதே எதிர்த்து இருவரும் இருக்கும் போதே அரசியல் கட்சி தொடங்கியவர். அவருக்கு பிறகு நாங்கள் வந்தோம். நாங்கள் மட்டும்தான் அந்த இரண்டு பெரிய ஆளுமைகள் இருக்கும்போது அரசியல் கட்சி தொடங்கி வந்தவர்கள். அதிலே முதல் தேர்தலிலேயே 8 விழுக்காடு தொட்டு அங்கீகாரத்தை பெற்று முதல் தேர்தலிலேயே நின்ற இடத்தில் வென்று சட்டசபைக்குள் சென்று சாதித்தவர். பிறகு அடுத்த தேர்தலில் வென்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்து திறம்பட செயலாற்றிய பெருந்தகை நம்முடைய captain அவர்கள். அவரை பற்றி பேசிக்கொண்டே இருக்கலாம். அவ்வளவு இனிமையான நல் நினைவுகள் அவரோடு பழகிய எல்லோருக்கும் இருக்கும். அப்படி ஒரு மகத்தான மனிதரை நாம் இழந்திருப்பது என்பது மிகவும் துயரமானது. இன்னும் ஒரு 10 ஆண்டுகள் அவர் இருந்திருப்பாரேயானால் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்று அரசியல் ஆற்றலாக அவர் வளர்ந்திருப்பார், உருவாகி இருப்பார். அதை தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் இழந்து விட்டார்கள் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அவர் உடலால் நம்மோடு இல்லையே ஒழிய உணர்வால் நம்மோடு என்றென்றும் அவர் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செய்த நற்செயல்களால் வாழ்ந்து கொண்டிருப்பார் என்பதில் துளி மாற்றமும் இல்லை. அப்படிப்பட்ட மகத்தான மனிதர் நம்முடைய captain அவர்களுக்கு என்னுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறேன். அவரை இழந்து நிற்கிற அவருடைய குடும்பத்தார், அவர் மீது பேரன்பு கொண்டு நேசித்து நிற்கிற அவருடைய கட்சி தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆறுதல். அவர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பை பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், இன்னைக்கு மௌன ஊர்வலத்துக்கு வந்து அனுமதி கேட்டிருந்தாங்க தேமுதிக தரப்புல. ஆனா மௌன ஊர்வலத்துக்கு கடைசி நேரத்துல நேற்று மாலை வந்து அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. காலையிலயும் பேச்சுவார்த்தை நடத்தும் போது கூட அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இது இந்த செயலை எப்படி பாக்குறீங்க?
இப்ப தடையை மீறி அவங்க பேர் நடத்துறாங்க போது காவல்துறை வந்து தடுக்கிறாங்க.
தடையை மீறி வந்துட்டு
இது அவசியமற்றது. ஏன்னா நீங்க ஒரு நினைவை போற்றுகிற ஊர்வலம் என்பது ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக தான் வரும். ஒரு ஆரவாரம் இருக்காது, கத்தி சத்தம் போட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அதை அனுமதிச்சிருக்கணும். அதை வந்து அனுமதிக்காததுங்கிறது அவ்வளோ பெரிய ஒரு மகத்தான மனிதருக்கு கொடுக்குற அவமதிப்பாக தான் நான் அதை கருதுறேன். அது தேவையற்றது, தேவையற்றது. இது சட்டம் ஒழுங்கு சீர்கெடுக்கும் தெரிஞ்சே பல இடங்கள் அனுமதி கொடுத்த அரசு இந்த ஊர்வலத்திற்கு மறுத்திருக்க கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
எனக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்புன்னு சொல்லுவாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மன்னிக்க கூடாது அப்படிங்கிறது இல்லைல்ல, அதை அதாவது அந்த தவறே நடக்கக்கூடாதுங்கிறதுல இருக்கிற எதிர்பார்ப்பின் வெளிப்பாடு தான் எனக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு. தவறே செய்யக்கூடாதுன்னு அவர் எதிர்பார்த்ததினுடைய எதிர்வார்த்தை தான் எனக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு. ஏன்னா மன்னிக்கிறவன் தான் வந்து மகத்தான மனிதன் இருக்குது. அதை தாண்டி அவர் சொல்றாருன்னா தவறு செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்புல இருந்து சொல்லியிருக்காரு.
சாப்பாடு விஷயத்துல அவர் வந்து எல்லாருக்குமே ஒரு சமமான சாப்பாடுங்கிறத சினிமால கொண்டு வர்றாரு. எல்லாருக்குமே சாப்பாடு போடுறாரு.
இல்ல, அது அவரு என்ன சாப்பிடுறாரோ அந்த சாப்பாடு படப்பிடிப்பு தளத்துல எல்லாருக்கும் போயிருக்கான்னு பார்ப்பாரு. தன்னோட நடிக்கிற சக நடிகர்கள் மட்டும் இல்ல, படத்தில் பணியாற்றுகிற கடைநிலை ஊழியருக்கு கூட அந்த உணவு போயிருக்கான்னு பார்ப்பாரு. அது காரணம் அவருடைய ஆகச்சிறந்த மாண்பு கொண்ட மனிதர். அதனாலதான் அவர் தன்னை போல எல்லோரையும் நேசிக்கக்கூடிய ஒரு பண்பாளர். அதுதான் நாங்கெல்லாம் நெருங்கி பழகியிருக்கோம். உதவி இயக்குனராக இருக்கிற காலத்துல நெருங்கி பழகியிருக்கோம். என் மேலெல்லாம் பேரன்பு கொண்டவர் அவரு. நாங்கள் captain captain ரொம்ப செல்லமாக அன்பாக அழைக்கக்கூடிய பிள்ளைகள். அது நான் அருகிலிருந்து பார்த்தேன். அவர் வந்து படப்பிடிப்பு இல்லாத நாட்களில் வீட்டில் அலுவலகத்திலிருந்து மனுக்களை வாங்குவார். வாங்கி தன்னுடைய உதவியாளர்கள்ட்ட கொடுத்து என்னென்ன பிரச்சனையோ அதெல்லாம் தீர்க்க சொல்வார். அவரால் படித்த IAS IPS இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேர் இருப்பாங்க, யாரும் அதை மறக்க முடியாது. இப்போ எங்கள் ஐயா சைதை துரைசாமி அவர்கள்னா ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க, மனிதநேய அறக்கட்டளை. இவர் எந்த அமைப்புமே இல்லாத பல பேரை படிக்க வச்சு உயர் அதிகாரிகளாக உயர்த்தி விட்டவர். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் மரணித்திருக்கிற போது அவர்கள்லாம் வந்து அவருக்கு வணக்கம் செலுத்துறதுலேயே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க.
மறைந்த புரட்சி கலைஞர் vijayakanth அவர்களுடைய குரு பூஜையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பங்கேற்க சொன்னதை பணித்து இன்றைக்கு அவருடைய குரு பூஜையிலே பங்கேற்றிருக்கின்றோம். நடிகர் vijayakanth பொறுத்தளவில் நேற்று வரை புரட்சி கலைஞராக நம்மோடு பயணித்தவர். அவர் என்னாலும் தமிழக மக்களின் நெஞ்சங்களில் நீக்கமற நிறைந்திருப்பார். அவர் நம்முடைய தொப்புள் கொடி உறவு இலங்கை தமிழர்கள் பாதிக்கப்பட்ட போது அவர் பட்ட வருத்தங்கள் என்னாலும் தமிழர்கள் மீதும் தமிழின் மீதும் அவர் கொண்டிருந்த மாறாத அன்பை வெளிப்படுத்தியது. அதேபோல் அவர் திரையுலகில் பல்வேறு கலைஞர்களை பரிணாமம் செய்தவர். அவர் திரையுலகின் சார்பில் பல்வேறு கொள்கைகளை நாட்டினுடைய வளர்ச்சிக்கு இளைஞர் சமுதாயம் விழிப்படைய ஊழலுக்கு எதிராக பல்வேறு வகையில் திரைப்படத்துறை சார்பில் பல பிரச்சாரங்களை மேற்கொண்டவர். ஏழை எளிய மக்கள் உயர்வதற்கு தான் உழைத்து சம்பாதித்த பொருளை செலவு செய்தவர்.
வாழும் மனித தெய்வமாக கருதப்படுகின்ற, மறைந்தும் மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கலைஞர் அவர்கள், அவர்கள் தயாரித்த படங்களுக்கு நடித்தவர், அவர் கதை வசனத்திலே மிளிரச் செய்தவர். அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் தலைவராக இருந்தபோது கலைஞர் அவர்களுக்கு விழா எடுத்து தங்கப்பேனாவை வழங்கி சரித்திரம் படைத்தவர். அவர் கலைஞர் அவர்கள் இறந்த பிறகு வெளிநாட்டிலே மருத்துவ சிகிச்சையிலிருந்து அவர் காணொலி வாயிலாக வடித்த கண்ணீர் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் மறக்காது. அவர் வெளிநாட்டிலிருந்து திரும்பி வந்தவுடன் நேராக அவர் சென்ற இடம் கலைஞர் அவருடைய நினைவிடம்தான். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, திராவிட மாடல் அரசுக்கு, திராவிடம் என்ற சொல்லுக்கு அவருடைய கட்சியிலேயே அந்த பெயரை வைத்துக் கொண்டவர் மாண்புமிகு இன்றைய முதல்வர், மாண்புமிகு எங்களுடைய இயக்கத்துடைய தலைவர் தளபதி அவர்கள். அவர் மறைவுற்ற செய்தி கேட்டவுடன் அவர் உடல்நலம் குன்றியிருந்த போதும் நேரடியாக சந்தித்து ஆறுதல் கூறினார். அவர் மறைவுற்ற செய்தி கேட்டவுடன் நேரடியாக அஞ்சலி செலுத்தினார். அரசு முழு மரியாதையை வழங்கினார். அவருக்கு இருக்கின்ற கலைஞர் மீது பற்றால் அதே பற்று அதே நட்பு மாண்புமிகு இன்றைய தமிழகத்துடைய முதல்வர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அவருடைய காலத்திலும் என்றைக்கும் தொடரும். அவருடைய லட்சியத்தை இன்றைக்கு அந்த கட்சியினுடைய பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற அவருடைய அன்பு துணைவியார் சகோதரி பிரேமலதா அவர்கள் தொடர்ந்து வழி நடத்தி செல்ல எல்லாம் வல்ல இறைவனும் இயற்கையும் அவருக்கு துணை இருக்க வேண்டும்.
சார் இன்னைக்கு முதல் நினைவு தினம், முதலாம் ஆண்டு நினைவு தினம்.
சார், இன்னைக்கு இன்றைய தினம் வந்து பேரணி வந்து பண்ணிருந்தாங்க. அந்த பேரணி வந்து காவல்துறை வந்து அனுமதி வழங்குன்னு சொல்லி
இன்னைக்கு பேரணிக்கு அனுமதி கேட்டிருந்தாங்க, பேரணி மறுக்கப்பட்டது. காலையில கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு. இது எப்படி சார் நீங்க பேசுங்க.
நீங்க
அவருடைய குரு பூஜை இன்றைய தினம் பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட்டாலும் அவர்கள் நினைத்தபடி பேரணி நடந்திருப்பதில் நீங்கள் அனைவரும் அவர்களும் மகிழ்ச்சி அடைவார்கள்.
சார், அவங்க வந்து முதலமைச்சர் தான் கோரிக்கை வச்சாங்க, அனுமதி ஒழுங்கா கொடுத்துருக்கலாம். ஏன்னா 10 நாளுக்கு முன்னாடியே, 20 நாளுக்கு முன்னாடியே நாங்க லெட்டர் கொடுத்திருந்தோம் அப்படின்னு சொல்லி.
முதலமைச்சர் குரு பூஜையின் மீது அவர் vijayakanthின் மீது கொண்டிருக்கின்ற மாறாத பற்றின் காரணமாக அவர் அரசவையிலே இருக்கின்ற ஒரு அமைச்சரையே நேரடியாக அனுப்பி அவருடைய குரு பூஜையிலே நாங்கள் பங்கேற்றிருக்கின்றோம். அவர்கள் குடும்பத்தில் ஒருவராக அவர்கள் குடும்பத்தோடு நின்று நான் குரு பூஜையில் பங்கேற்றிருக்கின்றேன். ஆகவே இதை ஊதி பெரிதாக்க வேண்டாம்.
உண்மையாகவே வந்துட்டு ஒரு நெகிழ்வான நாள். என்னன்னு கேட்டிங்கன்னா, captain சாருடைய அந்த ஓராண்டு நினைவு நாள் இன்னைக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கலந்துக்கிட்டதுக்கு.
இப்ப அந்த செல்ஃபி எடுக்கிற பொதுமக்கள் அப்படியே போக சொல்லுங்க கொஞ்சம்.
பொதுவாக நம்ம நிறைய கோயிலுக்கு போவோம், மன திருப்தி ஏற்படும். பட் இந்த கோயிலுக்கு வந்தால் தான் வயிறும் நிறையும் அப்படின்ற மாதிரி. அதனால தான் வந்து அந்நியர் வந்து இந்த இது வந்து captain ஆலயம் அப்படின்னு மாற்றிருக்காங்க.
தயவு செஞ்சு போங்க. இப்ப பேசுங்க, வாசல்ல யாரும் நிக்காதீங்கன்னா அங்க யாரும் நிக்க வேணாம்.
தயவு செஞ்சு வந்துருங்க.
ஒரு நடிகராக இன்னைக்கு வந்து இங்கே வந்திருக்கேன்.
ஏன்னா அங்க யாரு
ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு.
சாமி அனுப்பிடுப்பா.
பெரிய நடிகர்.
ஏன்னா அங்க உட்கார்ந்தா எல்லாருமே உட்காருவாங்கன்னா கொஞ்சம் தயவு செஞ்சு வந்துருங்க.
இவர்கிட்ட இருந்த ஒரு பெரிய அனுபவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிவாஜி சாருடைய டெத் அப்போ இவர் தனி ஒரு மனுஷனாக இருந்து அவ்வளோ க்ரௌடை சமாளித்து போனாங்க.
தயவு செஞ்சு வந்துருங்க. தயவு செஞ்சு யாரும் நிக்க கூடாது. கட்சிக்காரங்க யாரும் உள்ள இருக்க வேணாம், தயவு செஞ்சு வந்துருங்க.
அது இவரால் மட்டும் தான் முடியும். அதனால தான் இவரை captain சொல்கிறாங்க. இங்கே வந்தது இந்த இதில் கலந்தது ரொம்ப சந்தோஷம்.
எப்ப அனுப்பிடுப்பா இதெல்லாம். ஏப்பா இவ்வளவு பேர் நிக்கிறாங்க?
Thank you. அவர் ஆத்மா எப்பயுமே சாந்தி அடையும், நல்லபடியாக இருப்பார். Thank you.
இந்த பூலோகத்தை விட்டு சென்றவர்களுக்கு வந்து சிவலோக பதவி அடைந்து விட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணன் வாழும் பொழுதும் பெரிய பக்திமானாக வாழ்ந்தார். எல்லோருக்கும் உணவளித்தார், உபசரித்தார், உள்ளன்போடு நேசித்தார். அப்பொழுது அவர் அளிக்கத் தொடங்கிய அந்த உணவளிக்கின்ற ஒரு விஷயம் இன்னமும் நடந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக அண்ணன் அவர்கள் ஆசீர்வாதம் எல்லோருக்கும் இருக்கும். அண்ணன் அவர்கள் புகழ் மங்கவே மங்காது. நினைக்கின்ற நேரமெல்லாம் யார் வேணாலும் இங்கே வரலாம், பார்க்கலாம், சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு நிலையை ஏற்படுத்திவிட்டு அவர் இறைவனோடு கலந்திருக்கிறார். என்றென்றும் அவர் நம் உள்ளங்களில் வாழ்வார். அவருடைய ஆசீர்வாதம் நம் எல்லோருக்கும் கிடைக்கும்.
இன்னைக்கு முதலாவது கேப்டனுடைய குரு பூஜையில் கலந்துக்கிட்டதுல ரொம்ப சந்தோஷம் சொல்கிறதா இல்லை வருத்தம் சொல்கிறதா என்னன்னு தெரில. ஏன்னா அவருடைய மறைவு வந்து நம்ம எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு இழப்பு. அது அரசியலாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், இல்லை ஏழைகளுக்கான தொண்டு செய்வதில் நம்ம அந்த கூட்டத்தை பார்த்தாலே தெரியும். நான் பெருசாக சொல்ல வேண்டியதில்லை. இல்லை வெளிநாட்டிலேருந்து, வெளியூர் மட்டும் இல்லை, வெளிநாட்டிலேருந்து நிறையா வந்து மக்கள் வந்து கேப்டனுடைய இந்த குரு பூஜையில் கலந்துருக்காங்க. நேற்றுக்கு தான் இது நடந்த சம்பவமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அவருடைய மறைவு வந்து எங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு. அதில் தனிப்பட்ட முறையில் எனக்கு சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து 1986 சென்னைக்கு வந்தேன். பட் நிறையா படங்கள் கேப்டனுடைய படங்கள் ஷூட்டிங் பார்த்துருக்கேன். அதுலேயே குறிப்பாக கூலிக்காரன் படத்துலாம் நான் வந்து அவர் ஷூட்டிங்கு அந்த வண்டியை இழுத்துட்டு போகும்போது அவருடைய நேரடியாக பார்த்து ஒரு 10 ரூபா தாளை காமிச்சு கையெழுத்து போட சொன்னேன். நோட்டில், ரூபா நோட்டில் கையெழுத்து போடுற தகுதி நமக்கு கிடையாது. அது போட வேண்டியது ரிசர்வ் பேங்க் கவர்னர் வந்து நம்ம அது மாதிரி கேட்காத அப்படிங்கிற அப்போவே எனக்கு எதில் எதாவது செய்யணுங்கிறத கரெக்டாக சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவருடைய படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு வந்து தவசியில் ஒரு நல்ல மேட்டர் பண்ண தவசி, நிறைஞ்ச மனசு, பேரரசு, சுதேசி, எங்களாசான், சகாப்தம் வரைக்கும் நிறையா அவரோட படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு நிறையா கிடைச்சது.
Hello hello hello
அதில் குறிப்பாக நிறைஞ்ச மனசு பேரரசுல ஒரு பெரிய கேரக்டர் எனக்கு கிடைச்சது.
sir, செருப்போட எல்லாம் போகலாம். செருப்பு யாரும் வெளியே விட்டு வராதீங்க.
தாண்டி வந்து என்னுடைய ரிசப்ஷனுக்கு வந்து அவ்வளோ பெரிய கட்சி தொடங்கி 2005 வந்து மிகப்பெரிய பரபரப்பாக இருக்கிற சூழ்நிலை கூட என்னுடைய ரிசப்ஷனுக்கு வந்திருந்து ஒரு மணி நேரம் என்னுடைய திருமணத்தை பற்றி வாழ்த்தி நல்ல பையன் அப்படின்னு சொல்லி எல்லாம் வாழ்த்தி பேசினார்.
என்ட்ரன்ஸ்ல இருக்கிறவங்க செருப்போட வர சொல்லுங்க. செருப்பு இருக்கிறவங்க விட்டு வர சொல்லுங்க. செருப்போட வரலாம். யாரும் அங்க செருப்பை கழட்டி விடாதீங்க. செருப்போட உள்ள வரலாம்.
அதை தாண்டி நான் வந்து ஸ்டண்ட் நடிகராக இருக்கேன்.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அனுமதி.
நான் ஒரு ஸ்டண்ட் நடிகர். எப்படி வந்து சினிமா துறையில் வந்து ஒரு PU Chinappa, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அதுக்கப்புறம் வந்து சண்டை கலையில் வந்து ஒரு பேக் ரிவர்ஸ் கிக்கை அறிமுகப்படுத்தினதே captain அப்படி சொல்லலாம்.
செருப்போட உள்ள வரலாம். வெளியே கழட்டி விடாதீங்க. கொஞ்சம் முன் கேட்ல வேகமா, பின் கேட் கொஞ்சம் வேகமா போங்க.
அதே மாதிரி எங்கள் ஸ்டண்ட் யூனியனுக்கு அதிகமான வருமானத்தை ஈட்டி கொடுத்த
செல்ஃபி எடுக்கிறவங்க
போட்டோ எடுக்கிறவங்க அப்படியே எடுத்துட்டே போங்க,
கதாநாயகர்களில் vijayakanth சார் ஒருவர். அதனால் இந்த மாதிரி இந்த குருபூசையில் கலந்துக்கிறதுல மிக சந்தோஷம்.
அப்படியே எடுத்துட்டு போங்க, நிக்காதீங்க, எடுத்துட்டு போங்க,
அண்ணன் பேசுவார், அண்ணன் பேசுவார்.
இந்த ஆனா ஒரு நிமிஷம்,
எல்லோருக்கும் வணக்கம்.
அதை தாண்டி 10 மணிக்கு எங்கள் ஸ்டண்ட் யூனியன்லேருந்து ஊர்வலமாக வந்துக்கிட்டு இருக்காங்க.
எடுத்துட்டே போங்க, நிக்காதீங்க, போங்க.
10 மணிக்கு எல்லா ஸ்டண்ட் கலைஞர்களும் ஸ்டண்ட் மாஸ்டர் வந்துட்டு இருக்காங்க.
தம்பி தயவு செஞ்சு போப்பா தம்பி, செல்ஃபி எடுக்கிற தம்பி
ஹீரோ ஹீரோயினுக்கு இணையான சாப்பாடு லைட்மேன் வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அவர் தான் கொடுத்தாரா?
நிச்சயமா நிச்சயமா அது வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொல்லுவாங்க, என்எஸ்கே சொல்லுவாங்க, எம்ஜிஆர் சொல்லுவாங்க.
அப்படியே வாங்க, நிக்காதீங்கம்மா தம்பி, அப்படியே அனுப்பிவிடுப்பா.
இந்த மாதிரி எல்லாத்துக்கும் அந்த கேட்டகரி பிரிக்காம ஒரே சமபந்தி மாதிரி இருந்து வந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
தயவு செஞ்சு நெருக்காம வாங்க. கவுண்டர்ல வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தரா வாங்க.
அதுக்கப்புறம் வந்து captain தான் வந்து சொல்லுவாங்க, எனக்கு என்ன சாப்பாடு கொடுக்கீங்களோ அதுதான் கடைநிலை தொழிலாளர்களுக்கும், அது பாத்திரம் கழுவுறா இருக்கட்டும், லைட் பண்ணா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் எனக்கு கிடைக்கிற உணவு அப்படியே அவங்களுக்கு கிடைக்கணும்.
ஆனா எல்லாம் ஆர்ப்பாட்டத்துல போய் ஆர்ப்பாட்டம்.
அது வார்த்தையில சொன்னது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளும் பார்க்கறது, பார்த்து அது என்ன குறை இருந்தாலும் உடனே அந்த ப்ரொடக்ஷன் அந்த மேனேஜரை கூப்பிட்டு இந்த குறையை நீ சரி பண்ணணும், இல்லைன்னா நான் வந்து ஷூட்டிங்கில் வந்து உன்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி மிரட்டி கூட தனக்கு கிடைத்த எல்லா உணவும் அவங்களுக்கு கடைநிலை ஊழியர்களுக்கு கிடைக்கணும்.
இப்ப அந்த பெண்கள் எல்லாம் போக சொல்லுப்பா. நிக்கிறாங்க பாருங்க, பேரிகார்டு மேல நிக்காதீங்க, செஞ்சு பேரிகார்டு நிக்காதீங்க.
அதை தாண்டி சம்பளமும் போய் சேரணும். இதை தாண்டி சினிமா துறையில் வந்து புதுமுக இயக்குநர்களை அறிமுகப்படுத்துனதுல அதிகமான புதுமுக இயக்குநர்களை அறிமுகப்படுத்தினதுல அவர் தான்.
சொல்லி அனுப்பிவிடு தம்பி, எல்லாரும் சொல்லி அனுப்பிவிடுப்பா.
அந்த மாதிரி எல்லாமே சினிமா துறை மட்டும் இல்லை, பொதுமக்களுக்கும் சரி நிறைய உதவிகள். அவருடைய புகழ் இன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னும் பல தலைமுறைகள் நீண்டு வருங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை.
அமைதியான முறையில வாங்க.
நீங்க பேசுங்க.
எல்லோருக்கும் வணக்கம். முதலாம் ஆண்டு குரு பூஜை captain ஆலயம். அந்த பாருங்க எவ்வளோ கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா? அதாவது வந்து அவர் மறைந்த அன்னைக்கு என்ன கூட்டம் இருந்ததோ அந்த அன்பு கூட ஒரு துளி கூட குறையாம இன்னைக்கு வந்து எவ்வளோ கூட்டம் வந்திருக்கிறாங்க.
தயவு செஞ்சு இந்த ஓரத்துல யாரும் நிக்க வேணாம். அப்படியே பேசி அனுப்பிவிடுப்பா.
இதை விட வேற என்ன வேணும்? அது வந்து என்ன சொல்றது, நம்ம முத்துக்கலன் சொன்ன மாதிரி சந்தோஷப்படுறதா இல்லை வருத்தப்படுறதா அப்படின்னு தெரியல.
செல்ஃபி எடுக்கிற ஆளு எல்லாத்துக்குமே அனுப்பிவிடு. எல்லாருமே போன் எடுத்துட்டு போட்டோ தான் எடுக்கிறீங்க.
அவர் மேலே இருக்கிற ஒரு அன்பு. நான் வந்து இந்த அம்மன் கோழி கிழக்கிற படத்துல இருந்து நான் இவருடைய தீவிர ரசிகனாயினேன். இவர் கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து பதவி பிரமாணம்னு ஒரு படத்தில் அவர் கூட நடித்தேன். அந்த அதுலேருந்து தான் சார் வந்து ரொம்ப எனக்கு பழக்கமாச்சு. ஆனால் எங்கே பார்த்தாலும் எங்கே இது பண்ணாலும் அவர் தான் நல்லா பேசுவார், ஜாலியாக பேசுவார்.
குழந்தைகள் எல்லாம் கையில பிடிச்சிட்டு வாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னுடைய திருமணம் 2001 ஜூன் மாதம் 3ஆம் தேதி கல்யாணம். அன்னைக்கு பத்திரிகை கொடுத்தேன். ஆனால் வந்து ஹைதராபாத்தில் ஷூட்டிங்கு ரெண்டே ரெண்டு இதுக்காக தான் அவர் அங்கேருந்து வந்தது.
தயவு செஞ்சு முன்னாடி இருந்து போட்டோ எடுக்காதீங்க. வாங்க, எல்லாரும் வரணும்ல.
ஒன்று வந்து கலைஞருடைய பிறந்த நாள், இன்னொன்று வந்து என்னுடைய திருமணம்.
ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வெளியே காத்திருக்காங்க.
அதுக்காக தான் அவர் வந்தார்.
நீங்க எல்லாருமே 5 நிமிஷம் ரெண்டு போட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்தீங்கன்னா எப்படி?
உண்மையில என்ன சொல்றது, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் சங்க தலைவராக இருந்தார்.
இப்ப தம்பி பாப்பா,
ஆனால் வந்து ஒரு இதுக்காக வந்து அந்த கல்யாணத்தில் வந்து அட்டன் பண்ணிட்டு போனார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகான் பொண்ணுடைய திருமணம் வரப்போ அங்கேயும் அதே மாதிரி தான் பேசி பக்கத்தில் உட்கார வச்சு அந்த வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா வைரலாக ஆச்சு.
கவுண்டர்ல வரவங்க பொதுமக்கள் தயவு செஞ்சு அமைதியா வாங்க, நெருக்கமா வாங்க.
அதனால வந்து உங்களுடைய உண்மையிலே வந்து எங்கே போனாலும் எல்லாரும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீங்கள் கேப்டனுடைய செல்ல பையன் செல்ல புள்ள அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒருத்தர் வந்தீங்கன்னா கூட வரக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு வந்து எனக்கு இல்லாம இருக்கும்.
இந்த நினைவு நல்ல என்னுடைய நினைவஞ்சலி. நானும் முத்துக்கலன்னு உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா captain அவருடைய இதில் வந்து அப்படியே வந்து அவர் வந்து உள்ளே அப்படியே ஜாயின் ஆனார்.
இப்படி நிப்பாட்டி வச்சு போட்டோ எடுத்து பிடிங்க போங்க. எவ்வளவு பேர் இருக்காங்க பாருங்க.
அப்போ பாருங்க அன்பு வந்து எவ்வளோ இருக்கு பார்த்தீங்களா. கேப்டனா நான் பக்கத்தில் இருக்கு, இது விட வேற என்ன வேணும்.
மத்தாளுங்க வாங்க, மத்தாளுங்க வாங்க.
அதனால வந்து இன்னைக்கு வந்து அவருடைய நினைவஞ்சலை அவருக்கு.
கொஞ்சம் வேகமா எடுத்து விடுப்பா.
ஐயா நீங்கள் ரெண்டு வார்த்தை.
ஆனா உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர்
கிங்.
vijayakanth Ganesh. நான் வந்து நம்முடைய தேமுதிகவில் வந்து மாநில கலை இலக்கிய துணை செயலாளராக இருக்கேன். மற்றும் தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர கலைஞர் சங்கத்தில் மாநில துணைத் தலைவராக இருக்கேன். captain வந்து கிட்டத்தட்ட சட்டமுறை இருட்டறையிலிருந்து நான் சின்ன பையன், அந்த படத்துல இருந்து அவருடைய ரசிகனாக இருந்தேன். மறுபடியும் சின்ன கவுண்டர் படத்துல வந்து நான் வந்து மன்றத்தில் சேர்ந்து மன்றத்தின் மூலமா இருந்தேன்.
தயவு செஞ்சு நிக்காதீங்க. போற வழியில, வெளியே போற வழியில யாரும் நிக்க கூடாது.
அதன் பிறகு கட்சி ஆரம்பிச்ச உடனே கட்சியில் இணைந்து இந்த காலம் வரைக்கும் இருந்துட்டு இருக்கேன்.
எப்ப அங்க இருக்கிறாங்கள போக சொல்லுப்பா தம்பி.
கேப்டனுடைய மறைவு எங்களால் ஜீரணிக்கவே முடியாத ஒரு நிகழ்வு.
அங்க நிக்காம அப்படியே அனுப்பி விடுங்க. சாது உன் டீம் தான் இருக்காரு எல்லாமே.
கேப்டனால் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். தமிழகம் முழுவதும் கேப்டனை போல கலை நிகழ்ச்சிகளுக்கு போய்கிட்டு இருக்கேன். அவரால் தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
தயவு செஞ்சு நிக்காதீங்க.
என் குடும்பமும் அவரால் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
பேக் போங்க. இப்ப அந்த வெளியே போற இடத்துல சொல்லி அனுப்பி விடுப்பா.
அவருடைய மறைவு என்னால் வந்து ஜீரணிக்கவே முடியாத ஒரு நிகழ்வு இருந்தாலும் இன்னைக்கு முதலாம் ஆண்டுக்கு வந்து அவருடைய ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறேன்.
செல்ஃபி எடுக்கிறாங்க சொல்லி அனுப்பி விடுப்பா. எல்லாம் வழியை மறிச்சு நிக்கிறாங்க பாருங்க.
அடிக்கடி வருவேன், ஆசீர்வாதம் வாங்கிக்குவேன்.
இப்ப எப்படி போவாங்க?
அவர் சித்தர் ஆயிட்டார், கடவுளா இருக்காரு, சித்தர். அவர்கிட்ட எது வேண்டுனாலும் உடனே நிறைவேறுது. நானும் கோரிக்கை ரெண்டு வச்சேன். அந்த ரெண்டு கோரிக்கையும் ரெண்டு முறை வந்து வச்சேன், ரெண்டுமே நிறைவேறிச்சு. இன்னைக்கு வந்திருக்கேன், அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்கேன். அதனால எல்லாரும் வந்திருக்காங்க.
சாத அனுப்பிவிடு. இந்த பக்கம் யாரும் வரக்கூடாது.
எங்க மாவட்டம் நாமக்கல் மாவட்டம், எங்க மாவட்ட செயலாளர் முதற்கொண்டு எல்லாரும் வந்திருக்கோம்.
சேகர் அவுட்கேட்ல இருந்து யாரும் வரக்கூடாது. யாரும் உள்ள அலோவ் பண்ணாதீங்க.
அவருடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கும். இன்னைக்கு அவரை நாங்க போற்றி புகழ்ந்து வாழ்வோம்.
அது வெளியே போற இடம் தான். அதுல இருந்து யாரும் உள்ள வரக்கூடாது.
நன்றி, நன்றி, நன்றி.